என்ன சௌந்தர்யா, என்ன கிறிஸ்மஸ் ஸ்பெஷல் என்ன?
மீன் குழம்பு ஐயா.
மீன் குழம்பா? எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கிற ஐயா.
மழைக்கெல்லாம் என்ன பண்ணீங்க?
ரொம்ப கஷ்டம் ஆயிடுச்சு ஐயா. ரொம்ப கோழி குஞ்சுங்க செத்துச்சு.
ஆ.
சாப்பாடு சோறு தண்ணிக்கு ரொம்ப கஷ்டம் ஆயிடுச்சு.
ம் ம்.
கொஞ்சம் மழை விட்டா எங்களுக்கு பிடிக்கும். பொய்ப்புக்கும் எங்கேயும் போறது இல்லை நாங்க.
மழை வந்தால் உங்களுக்கு பொழைப்பு இல்லைல்ல?
பொய்ப்பு இல்லை, அவ்வளோதான்.
ஆ ஆ.
நான் இதுல வச்சேன் ஐயா
என்ன அது?
வெங்காயம்.
வெங்காயமா?
இங்க பாரு.
வெங்காயம் கட் பண்ணுறது அது காமி.
பூண்டும் வெங்காயம்.
ஓகே, எப்படி அது மிக்சி மாதிரி அது?
மிக்ஸ் மாதிரி
ஓ, எப்படி கையில் சுத்துறதா? மிஷின் இருக்காது, கையில் சுத்துறதா அது?
இப்படி கையில.
பரவாயில்லையே. ஆ,
உங்க யூடியூப்ல போடுவீங்களா? எப்படி நான் யூஸ் பண்றீங்க அதான்?
சொல்கிறேன் சொல்கிறேன்.
மைக் மாட்டி விடுங்க, சட்டையில இருக்குல்ல இல்லையா?
மைக்கு மாட்டினாக்கா சுற்றிக்கிறதுலாம் கேட்க மாட்டேது. ஏன் நேச்சுரலாக இருக்குது இப்போ. குருவி கத்துறது, கோழி கத்துறது எல்லாம் அது கரெக்டா.
ஆமா, இது நேச்சுரல் தானே. கையில விட நேச்சுரல் இதுதான் போடுது.
ஆமாம் ஆமாம்.
இதேத்தனாயா?
என்னம்மா அது?
கடுகும் கடுகு இருக்குது.
கடுகு இல்லையா அதில்? கடுகு இருக்குது இருக்குதா?
கடுகு, இந்த சீரகம், இந்த உளுத்தம் பயிர் சொல்லுவாங்க, அது எல்லாம் இருக்குது.
ம் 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 ம்
அது இருந்தா நாங்க சமைப்போம் ஐயா.
ம் ம் ம்
இந்த சாம்பார் ரசம் வச்சு சாப்பிட மாட்டோம் யாரும்.
ம் ம் ம். அதிகபட்சம் நீ கறி குழம்பு தான் சேர்த்து, கறி மீன் தான் சேர்த்தா?
ஆமா,
ம். சாம்பார் ரசம்லாம் கம்மியாக தான் இல்லை?
கம்மியா தான். எப்போனா ஒரு வாட்டி.
ம்.
அப்படியே போய் பூனை பூனை டீச்சர் பண்ணீங்க, நல்லா இருக்கும். சாப்பிடுறியா? கறியா? என் வீட்டுல ரெண்டு பூனை காலி பண்ணிட்டீங்க.
ஓப்பன் மீட் ஓப்பன்
அப்ப தீபா கல்யாணம் ஆயிடுச்சு. அப்பதான் எங்க அம்மா வந்து கட்சி சொல்லிட்டு 2 கிலோ இருக்கும் பூனை. உங்க அம்மா வந்து குத்துன்னு கேளாம் முடிச்சு ஆகிட்டாங்க.
என்ன ஒரு 100 மில்லி இருக்கும் பொழுது அதிகமாக என்ன இருக்குல்ல?
இல்லையா, கம்மி தான் இருக்குது.
இதுவே கம்மியா?
லாஸ்ட் இப்படி
வெங்காயம் வெங்காயம் பூண்டு.
வெங்காயம் பூண்டு. ம். அது வந்து எப்படி அது கையில சுத்துறதா? அது எங்க விற்கிறது?
ஆ ஐயா.
ஆன்லைன்லயா?
விற்கல,
என்ன பையன்
நெட்லயா? ஆ.
எடுத்து வந்தோம்.
எடுத்துட்டு வந்தீங்களா கடையில?
ம்.
ஆ.
பேப்பர் பொறுக்க போனேன்ல, அப்ப எடுத்து வந்தோம்.
ம். கத்திலாம் தேவையில்ல.
கத்தியெல்லாம் தேவையில்லையா.
நீ எல்லாம் வச்சிருக்க வீடு இருக்கு.
நான் வீடு இல்லை, எல்லாம் வண்டி பெட்டிலாம்
வெங்காயம் நல்லா நசுங்கி போயிடுச்சு,
ம்
வச்சுக்கிறான். தகர பெட்டி வச்சுக்கிறான்.
கண்ணுலயே தெரியாது.
ம்
துணி எடுத்தியா? வேற துணி எங்க? எவ்வளோ வாங்க போட்டுச்சா?
பச்சை மிளகா.
ம்.
வேற துவச்சா? இந்த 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 இடம், இந்த இடம், இந்த பக்கம் புள்ள, இந்த இடம், இந்த இடம், இந்த இடம். அப்புறம் மாறெல்லாம் இருக்கு ரெட்டில் ரெண்டு பக்கம். ஆமா, எங்க வந்தாலே தெரியுது. ஆனால் ரெட்டெல்லாம் இருக்காது. அந்த பக்கத்துல அந்த உள்ள இங்கே தான், இங்கே அடிக்கிறல. என்ன இருப்பாங்க? நான் சாகர், எனக்கும் சாகர் தெரியாது. அந்த வரான்னா அவதான் கொடுத்துட்டு போடுறா, சந்திரா போடுறா.
பாருங்க, வண்டி ஸ்டார்ட் பண்ற மாதிரியா பயங்கரமா. கரண்டே தேவையில்ல.
இல்லையா, நம்ம ரோட்ல இருக்கிறவங்க எதுனா எதுனா யூஸ் பண்ண.
ம் ம் ம். ஆ. பா, பீஸ் பீஸ் ஆயிட்டு இது.
இது கையை வெட்டிக்கிச்சு ஐயா. என் பொண்ணு கைப்பான்.
ஆ ஆ.
தக்காளி நிறைய போட்டு நல்லா இருக்கும் மீன் குழம்பு.
ம். மீன் குழம்பு தான் வைக்க போறீங்க இப்போ?
ஆ.
ஆ. என்ன கிறிஸ்துமஸ்க்கு எங்க போவீங்க? என்ன என்ன வீட்டில் தான் இருப்பீங்களா?
எங்கேயும் போக மாட்டேன், இங்கேயே இருப்போம்.
ஆ? ஏன் அந்த சினிமாவுக்கு போறது அதெல்லாம்ப்பா? சுரேஷ் என்னப்பா சினிமா கினிமா கூட்டிட்டு போப்பா.
அதெல்லாம் இல்லை,
அதுதான் விட மாட்டாங்க. ஒன்னார பாருங்க, விட மாட்டாங்க.
ஆ? அப்படியா?
விடுவாங்க,
ஆ.
இப்பெல்லாம் விடுறானுங்க. அது பிரச்சனை ஆக்குனாங்க பாரு.
ஆ, இப்போ விட்றாங்க இப்போ.
ஒரு நாவலூர் போனாங்க, அந்த ஏஜென்சி போனாங்க.
ஆ.
அதை பார்த்து உங்க ஆளுங்க படம் பார்க்க வந்தாங்க.
எல்லாம் திருப்பூர் இப்ப போற அந்த புஷ்பா 2 படத்துக்கு.
படம் திருப்பூர்லாம் விட்டுருவாங்க.
ஆ, ஆ.
லோக்கல் தரல விட்டுருவாங்க. அந்த ஹை குவாலிட்டி மாடுலாம் கட்டிக்கிறாங்க பாரு.
விட மாட்டாங்களா?
அந்த மாடு
விட மாட்டாங்க ஐயா.
ஆ. நீ வா பார்த்தலாம் ஒரு நாள் இல்லையான்னு.
உங்க ஆளுங்க தான்.
ஆ.
அந்த நாவலூர் தியேட்டர்ல விட
இப்பதான் பிரச்சனை, இப்பதான் பிரச்சனை ஆகிதான் முடியும்.
விட மாட்டாங்களா?
மாட்டுறாங்க ஐயா.
ஆ.
எங்களுக்கு டீசெண்டா டீ ஷர்ட்டு
வாயா போயா
ம்
பெயிண்டால போட்டு வர சொல்லுவாங்க, நாங்க போட மாட்டோம்.
ம்
சாமி சொத்தால வச்சிருந்து டீ ஷர்ட் போட்டு என்ன ஆகணும் ஐயா நம்மெல்லாம்.
ம். தக்காளி நிறைய போட்டிருக்கீங்க. புளி குழம்பு எந்த மீன் குழம்பு தக்காளி நிறைய போடுறீங்களா?
ஆமா ஐயா, அப்பதான் குழம்பு கொஞ்சம் டேஸ்டா இருக்கும். 2-3 தக்காளி போட்டா நல்லா இருக்கும்.
ம் ம். நல்லா சின்ன சின்ன சின்னதா இருக்கு, கட்டாக இருக்கு.
ஆ.
ம். உப்புக்கு என்ன சொல்லுவீங்க நீங்க? அம்புலியா?
மீட்டு.
மீட்டு. அம்புலின்னா என்னது? புளியா?
புளி.
என்ன வஞ்சர மீனா? வஞ்சர மீனா?
வஞ்சர மீன் இல்ல, பாறை.
ஆ. பாறையா அது?
ஆமா
ஆ. நம்மளாம்
ம்
இந்த நம்ம பாஷையில பேசணும்னா அவ்வளவுதான்.
ஜொல்லே வந்துச்சு அப்பயா
ம்
தான் காதோ பானி பீதோ அதான் தெரியும்.
போலா.
ம்
வேற வேற சொன்னா புரியாது அவங்களுக்கு.
ஐயோ ஐயோ காயம்
ம் ம்.
கோயிங்க ஐயா ரொம்ப தொல்லை.
இந்த நாய் கோழி பூனைங்கிட்ட மத்தியில சாப்பாடு செய்யறதே பெரிய விஷயம் இல்ல?
என்ன பண்ணாங்க
சரி வா.
எங்க போய் துரத்துனாரு விட்டுறாங்க, எடுத்து எடுத்து வந்து
இங்க கொடுத்துட்றாங்களா?
ரோட்ல விட்டுட்டு போயிடுவாங்க.
ம்.
எது வேணா வேற எதுவும் பைப் பண்ண.
என்னம்மா வேக்கடை தானே?
ஆ
வேக்கடை இல்லை, இதுக்கு நெருப்பு எரியுது.
ம். நெருப்பு நெருப்பு பத்துறதுக்கா?
பேப்பர் கொடுத்தா
இவர் நான் சைடுல சைடுல பத்த வச்சுக்கிறாரு வந்து. பா சுரேஷ், இப்ப கிறிஸ்துமஸ் என்ன படத்துக்கு கொண்டு போப்பா?
ஆ ஆ ஆ போலாம் ஐயா.
ஆ
எங்களுக்கு படம் பிடிக்காது ஐயா,
பிடிக்காதா? வேற எங்க பீச்சுக்கு அந்த மாதிரி ஏதாச்சும் கூட்டு போக சொல்லு.
அதுவும் பிடிக்காது, எங்கேயும் பிடிக்காது.
வீட்டுல இருக்கணுமா? ஏன் கோழி எல்லாம் பாத்துக்கிறதுக்கா?
அது நம்ம போயிட்டு இந்த ஜீவனால யார் பார்ப்பாங்க?
ஓஹோ, அது வேறயா?
மொத்தம் வச்சு பத்து அடிப்பாங்க.
குடிக்கிறாங்க பசங்க நிறைய வந்து எடுத்துட்டு போயிடுவாங்க.
ம் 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 ம்
வீட்டு வந்து கொடுத்தாங்க.
நான் கொடுத்தாங்க, கறி வாங்கி கொடுத்தாங்க.
இல்ல
ஆ
ம்.
புளி புளி கொடுத்தாங்க வாங்கி வந்து.
வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்களா?
ஒரு அண்ணா புளியெல்லாம் வாங்கி வந்து கொடுத்தாங்க.
ம். இவங்க வந்தாங்களா? அந்த சிஸ்டர் வந்தாங்களா?
சிஸ்டர் வந்து துணி கொடுத்துட்டு போனாங்க எல்லாருக்கும், துணி ட்ரெஸ்ஸு அப்படி கொடுத்துட்டு போனாங்க சிஸ்டர் வந்து.
எல்லாருக்குமே வா? ஆ ஆ. இப்ப கிறிஸ்துமஸ்க்கா? ம் ம் ம்
புடவை குழந்தைங்களுக்கு ட்ரெஸ்ஸு.
அது
ம்
என்ன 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 ஊற்று வாங்கி பெட்ரோல் வச்சுக்கா.
புகை கிளம்புற கொட்டாங்க.
கொட்டாங்குச்சினா எரிஞ்சிடுச்சுன்னா பட்டுன்னு எரியும்,
ம்.
ஆமா இல்லை ஏரியா
எரியாது.
புகை வந்துருச்சுன்னா நம்ம செத்துடணும்.
கொட்டாங்குச்சில ஒரு சாப்பாடு ஆக்கலாம், சோறு தண்ணி சீக்கிரமே வெந்து எல்லாம் வந்து.
நல்லா கேஸ் மாதிரி எரியுது இல்லை கொட்டா வச்சு.
கொட்டாங்குச்சி மாதிரி எதுவும் வராது.
ம்
பெரிய மருந்து வச்சிருந்தா மாத்திரம்
இந்த மாத்திரை வாங்கிட்டு
நான் சொன்னேன்
ம்.
முன்னாடி இப்போ போய் வாங்கிட்டு வர்றது
சரி, இப்போ வீடு இல்லையே, இதெல்லாம் அரிசி, இந்த தக்காளி, இந்த இதெல்லாம் எங்க வைப்பீங்க?
மீன்
இந்த பொருள் எங்க வைப்பீங்க?
டப்பால போட்டு ஒரு பிளாஸ்டிக் கவர் போட்டு மூடிடுவோம்,
ஆ, முடிக்கிறீங்களா?
அது பத்திரமா இருக்கும்.
ம். அது மாதிரி நீங்க அப்பப்ப காயெல்லாம் அப்பப்ப வாங்கிந்துருவீங்களா? ஃப்ரிட்ஜெலாம் இல்லைன்னா கெட்டு போயிடும்.
கெட்டி போவாதையா, மாடு சாப்பிட்டுடும்.
ஆ, மாடு சாப்பிடுமா?
அவ்வளோதான். நான் வச்சு வரல.
நக்கி போச்சு.
மாடு சாப்பிட்டுருச்சுன்னா அவ்வளவுதான்,
ஒட்டிங்கன்னா கூடாது,
ம்
அது வேஸ்ட் தான் ஆகும்.
ஒட்டிங்கன்னா தான் வராது.
ம்.
இல்ல ஒட்டிங்கன்னா தான் வராது. நக்கி போச்சுல.
புளி போதும் ஐயா.
தக்காளி நிறைய போட்டிருக்கீங்களே.
சாப்பாடு செஞ்சாச்சா?
செஞ்சு வச்சு.
காலைல என்ன சாப்பிட்டீங்க?
காலைல இல்லையா? காலைல எல்லாம் சாப்பிட மாட்டோம்.
சார் மாதிரி சொன்னீங்கல்ல?
நம்ம சொன்னோமே ஐயா,
ஆமா ஆமா ஆமா. மதியம் மட்டும் தான். மதியம் நைட்டு.
மதியம் நைட்டு அவ்வளவுதான்.
ம் ம்
3 வேளை சாப்பிட்றதுக்கு யாருனாலும் இங்க ஒழிக்க முடியாது ஐயா.
ம் ம். இல்ல 3 வேளை சாப்பிட்றதுக்கு வந்து காசு இல்லையா? இல்ல நீங்க பழக்கம் சாப்பிடவே மாட்டீங்களா?
சாப்பிட்ட மைக்காடி
பழக்கம் கிடையாது சார்.
ஆ
அது காலையில் ஒரு வேளை சாப்பிட்டா அப்படியே சோறு பசியே இருக்கிறதே இருக்காது.
சரி,
வெத்தலை பாக்கு முன்ன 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 அந்த பசியோட ஆசைப்பட ஒரு 3-4 வாட்டி டீ குடிக்கிற வேண்டியதான்.
டீ குடிக்க வேண்டியதுதான்.
ஆ
டீ தான் பிடிக்கும்.
ஓஹோ. ஆ ஆ.
காலைல சாப்பாடுக்கு டீ, டீ பிஸ்கெட்.
ம் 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 ம்
எனக்கு பிஸ்கெட் தான் பிடிக்கும். பிஸ்கெட் இல்லாம நான் டீயே குடிக்க மாட்டேன்.
ம் ம். டீ பிஸ்கட் தான். ம்
நான் டீ குடிக்க மாட்டேன் பிஸ்கெட் இல்லாம.
ம் ம்
எதுனா ஒண்ணு இருக்கணும் தொட்டு சாப்பிட்றது, முறுக்கு
ம்.
ஆனா ஒரு அடி வாங்க மாட்டான்.
இல்லைன்னா எதுனா ஒண்ணு இருக்கணும்.
டீல முறுக்கு தூள் சாப்பிடுவீங்களா?
முறுக்கு முறுக்கு மிச்சரு
டீலையா? ஆ, வித்தியாசமா இருக்கு.
நான் நான் சாப்பிடுவேன்.
ம் ம்
அந்த மாதிரி ஒண்ணுமே இல்லைன்னு சொல்ல அந்த டீ குடிக்க மாட்டேன்.
ம் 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 ம்.
கோவம் வரும் எனக்கு.
டீல முறுக்கு மிச்சர் தொட்டு சாப்பிட்றது நான் இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் கேள்விப்படுறேன். நல்லா இருக்குமா?
எங்களுக்கு பிடிச்ச டேஸ்ட் எனக்கு.
ஆ.
என் பொண்ணும் அதே போலதான்.
உன்னை பார்த்துட்டு எல்லாம் தீபா தீபான்றாங்க. தீபா என்ன மாறிட்ட, வாய்ஸ் மட்டும் ஒரே மாதிரி இருக்கு, தீபா என்ன இப்படி இருக்கிற, மாறிட்ட மாறிட்ட அப்படிங்கிறாங்க. நீ சொல்லுங்க, தீபா இல்ல தீபாவோட தங்கச்சி சௌந்தர்யா.
சௌந்தர்யா.
ம்
நான் தீப மாதிரியா இருக்கிறேன் சார்.
ம். அதான் தீபா,
நான்
தீபா அக்கா தங்கச்சி
எல்லாம் தீபா தீபான்றாங்க.
இல்ல, நான் வேறதான் இருந்தேன். வீட்டுக்காரங்க சொல்லு, என் மூஞ்சி எப்படி இருந்தேன்னு சொல்லு.
கலர் கலர் கலர்.
ம்.
ஆ
இப்பதான் இல்ல, அந்த மாதிரி மாறிட்டேன் நானே.
ஆ. ஏன்
ரொம்ப ஹீட் ஆகுது. கோழி பப்பம் வந்துடும். பத்தாம் சரியா
நிறைய காரம் சாப்பிடுவீங்களா?
காரம் சாப்பிடுவோம்,
காரம் ஓப்பன் ஆகுது.
ஆ,
நிறைய காரம் இல்லையா, இது கொஞ்சம் தான்.
கொஞ்சம் தான்.
நம்ம சிகப்பு மிளகாத்தூள் போடக்கூடாது.
ம் ம் ம்
ஆச்சி மிளகாத்தூள்ல காரம் இருக்காது.
ம் ம் ம்.
சிகப்பு மிளகாத்தூள் சாப்பிட்டதான் காரம்.
ஏய் ஏய்
எத்தனை பொண்ணு 92 93 இல்லையா?
ம். அவனை கூட்டுமா, அவனை கூட்டுமா, அவனை கூட்டுமா.
பேரா
தேவனப்பா குடி தண்ணி சார்.
புளி தண்ணி. புளிக்கு என்ன பேர் சொன்னீங்க?
அம்புலி
அம்புலி.
நம்மளும் வரமா வராங்க.
வாங்க வாங்க
அம்புலின்னு பானி.
ம். அம்புலி பானியா?
நாளைக்கு என்ன பண்ணாரு, மஞ்சாவும் தேங்காய் எண்ணெயும் வச்சு கொடுத்தாரு. அதை விட நம்ம குப்பை மணியெல்லாம் வச்சு வச்சுக்கணும். அது என்ன மாதிரி கெட்ட நீர் இது இருந்தாலும் எடுத்து வச்சுருவோம். குப்பை மணியில் உப்பு போட்டு
சரி, இப்ப சினிமா தேட்டர் ஏன் உங்களை விட மாட்டுறாங்க? என்ன காரணம் நினைக்கிறீங்க நீங்க?
தேங்காய்
நம்ம வெத்தலை பாக்கு போட்டுட்டு போயிடுறோமா,
இருக்கிற நீரெல்லாம் விட்டுருவோம்.
ம்
கொஞ்சோண்டு உப்பு
பை வச்சுட்டு போயிடுறோமா, இந்த ஜோல்ல பை சொல்றாங்கல்ல, அந்த பை
ம். ஆமா ஆமா.
போட்டுருவோமா,
வச்சுட்டு போயிடுறாங்களா,
ம் ம்
மேலேயே உட்காந்து
எது ஏதோ வச்சுட்டு போயிடுறோமா.
ம்.
மசாலா
அது சேர்க்க மாட்டாங்களா?
நிறைய இருந்தா சாப்பிட நான் என்ன பண்ணுவேன்?
என்னப்பா வாசனை மீன் குழம்பு ஒன்றும் வாசனை எதுவும் வரலையே, என்ன என்ன மிஸ் பண்ணிட்டியா? என்ன போலாமா?
இல்லையா,
வாசனை எதுவும் வரலையே.
வரும்.
வருமா? இனிமே தான் வருமா?
மீன் போட்டதா வாசனை வரும்.
மீன் போட்டாதான் வருமா? இல்ல கடையில எல்லாம் வித்து டூப்ளிகேட் வாங்கிட்டியா எல்லாமே?
நல்லா போச்சு.
இல்லையா,
சூடா
அவ்வளோதானா?
ம்,
கரெக்டா தான் இருக்கிறேன்.
கடிக்காமா?
நான் போட்டதெல்லாம் கரெக்டு தான்
கரெக்டு தான். வாசனையே வரலையே கொஞ்சோண்டோ, என்ன மிஸ்டேக்கா இருக்கும்?
ரொம்ப சார்பா ரொம்ப ஜாலியாக தோல் வைக்கும் பரவாயில்லையா?
வரும்.
வரும், கொச்சதான் வரும்ல.
வேண்டாம், கொஞ்சம் மூஞ்சி மட்டும்
ம்
நல்லா கொதிச்சா வரும். என்னமோ
ம்.
ரொம்ப வெலை வெலை ரொம்ப சூடா இருந்துச்சா?
எப்படி நான் வாசனை வரட்டுமோ வாசனை வரலையோ, கடவுளை ஒண்ணு இருக்கிறேன்.
தோல் வலி
சும்மா நான் லைட்டா போடுவேன், அவ்வளோ சூடெல்லாம் போட மாட்டேன்.
எங்களுக்கு வை காமிக்குது.
குழம்பு கொதிக்கிறதுக்கு கடவுள் இருக்கானா?
நான் செம்ம சூடா போனேன்.
சரி, புயலுக்கு எங்க தங்குனீங்க?
அப்படிதான் மொக்கத்துல போட்டு
சாப்பாடு என்ன பண்ணீங்க?
நான் ரேஷன் கடை
முடி கிடியெல்லாம் கொட்டிருக்கு தெரியுமா தெரியுமா உனக்கு?
இந்த ரேஷன்ல தங்கிட்டீங்களா? சாப்பாடுலாம்?
இதெல்லாம் நான் போட மாட்டேன். அந்த மாதிரி கையில வச்சு தான் பார்த்து போடுவேன்.
ஏன் தலைவர் வந்து எடுத்து வந்து கொடுத்தாரு.
கையில வச்சு தான் பார்ப்பேன் நான்.
கையில வச்சு பார்த்து கொஞ்சம் பார்த்து தான்
ம் ம் ம்
தலைவர் பிரிஞ்சி சாப்பாடு எடுத்து வந்து கொடுத்தாரு.
ம் ம்
மக்கள்
இந்த கண்ணில் இந்த கண்ணில் இந்த கண்டை பார்த்து போடுவேன்.
ம்
அவரும் பார்த்தார், எடுத்து வந்து கொடுத்தாரு.
போட்டால் தான் அந்த கறி
ம்
கொஞ்சம் எதுனா வசதி கொஞ்சம் ரேஷன் கடையில் தங்கணும்,
கோயில் தெரியுமா? கொண்டை பிடிக்கல,
தொண்டை தான்
பாதி
ம் ம் ம்
அப்படியே வந்து அப்படியே பிடிக்கும்.
பேர் கடையில் தங்கணும்.
ம். கோழிலாம்
கோயெல்லாம் தான் செத்துச்சு சார்.
செத்து போச்சா?
என் 5 கோழி செத்துடுச்சு.
எந்த
அது
தண்ணி அடிச்சு போயிடுச்சா?
கொஞ்சம் அடிச்சிருந்தா பிடிச்சிருந்தா
நான் அழுதேன்.
ஆ
அதை எப்படி ஒரு மஞ்சள்
நான் 2 நாள் அழுதேன். என்
ஆ ஆ
போடணும்னு சொல்ல.
குஞ்சில வளர்த்தி கோயிந்த மாதிரி வளர்த்தி
ம் ம்.
மஞ்சாக்கா
டப்பா டப்பா
அது போயிடுச்சு.
அடடா. ம்.
குழந்தை போல வளர்த்தி சார்.
மஞ்சாக்கா மஞ்சாக்கா
இந்த மழை காலம் தான் உங்களுக்கு கஷ்டமா இருக்குல்ல?
குழந்தை போல வளர்த்தி அது பட்டு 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 தொலைஞ்சும் போச்சு.
டப்பா டப்பா
ம் ம்
ஒண்ணு தொலைஞ்சு போச்சு சார்.
ம். நல்லா கொதிக்குது குழம்பு. இப்ப அடுத்து என்ன போடுவீங்க? கொஞ்சம் உடனே மீன் போட வேண்டியதானா?
மீன் போ இது இது இருக்குது இல்லையா, திக்கு திக்கு திக்கு, அது அது வரக்கூடாது.
ம் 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 ம். ஃபுல்லா கொதிச்சிடணுமா?
ஃபுல்லா கொதிச்சிடணும். இதெல்லாம் இருக்குதுல்ல, இதெல்லாம் போயிடும்.
ம் ம்.
இது புளியோட இது
புளி ஓட.
புளி புளி போடு இல்லையா, அதோட இது இதெல்லாம் போனது
ஆ ஆ ஆ ஆ. ஓ. ம் ம் ம்.
எது உப்பு போறேன் தெரியுமா?
அதுக்காக தான் சினிமா தேட்டரை விட மாட்டேங்கிறாங்களா?
விட மாட்டாங்க.
ம்
விட்டாங்கன்னு சொல்ல அவ்வளவுதான்.
ம். கடைசியா என்ன படம் பார்த்தீங்க, ஞாபகம் இருக்கா?
என் பொண்ணு பிறந்து
ம்.
படம் தெரி தெரி தெரி
தெரியா? எங்க எங்க பாத்தீங்க?
விஜய் படம்
அதான் என்ன ஊர்ல பாத்தீங்க?
சத்தியம் 2
சத்தியம் 2
சத்தியம் தேட்டர்லையா? சத்தியம் டூனா எங்க?
கிராம்.
திருவான்மியூர்ல. அது என்ன ஃபர்ஸ்ட் என்ன பேர் இருந்தது?
தியாகராஜன்.
தியாகராஜா. தியாகராஜா. ம். அதுக்கப்புறம் படம் பார்க்கலையா?
என் வீட்டுக்காரர் கட்டு நான் எந்த படமும் பார்க்கல, அவரும் பார்க்கல, நானும் பார்க்கல.
என்னப்பா? ஓ, அவரு இப்ப நீ தெரிய படம் பார்த்து கல்யாணத்துக்கு முன்னாடியா?
நான் சுத்தாத காம்ப்ளெக்ஸே தெரியாது.
ஐயா அவர் சுத்தினாரு, அவர் சம்பாரிச்சினாரு.
ஆ ஆ.
இப்பதான் அவர் சுத்தல, அவர் விளையாடல, வயசாகி உக்காந்துக்கினாரு.
ம் ம்.
அது ஏன் நீ கல்யாணம் பண்ணா? நீ விட்டுருமா தனியா?
வயசா? ஏன்பா உனக்கு என்னப்பா வயசாகுது? என்ன 30 வயசு ஆகுமா?
35 வயசு ஆகுதான், 35 வயசு ஆகுதான். உனக்கு எத்தனை வயசு?
35 வயசு வயசாயிடுச்சாப்பா?
17 18 வயசு ஆகுது. ஏமாத்தி கல்யாணம் பண்ணிட்டாங்க. நான் அவர் பேர் நினைச்சேன் நானு.
ஆ,
என்னன்ற?
ஆனா எனக்கு பார்த்தாக்க வயசு எனக்கு வயசு அதிகம் தான் சொல்லுவாங்க.
ம்
வீட்டுக்காருக்கு வயசு கம்மி தான் சொல்லுவாங்க.
ம் இப்போ உனக்குன்னா ஒரு 22 ஆகுமா?
ஐயா கம்மி தான் ஐயா, 21 ஆகுது.
21 தான் ஆகுதா?
ஐயோ வா கேஸ் போடலாம், வா சுப்ரீம் கோர்ட் போய் கேஸ் போடலாம். என்ன
எனக்கால வயசு ஆகல, வயசு ஆகல.
ம்
நானே சின்ன வயசுல தான் கல்யாணம் பண்ணேன்.
ம்
என் வீட்டுக்காரர் என்ன ஒரு 16 வயசுல எனக்கு கல்யாணம் பண்ணாரு. அப்ப என் வீட்டுக்காருக்கு
ம்
32 30.
32. இப்போ அப்ப 40 வயசு ஆகுதா இப்போ?
இல்ல எனக்கு கல்யாணம் என்ன கொரோனா.
34 வருஷம் 1987.
87ஆ? 87னா அப்போ ஆமா 37 34.
34.
ம்
அப்ப அது சொல்றேன், நீ பிறந்த டேட் என்ன
தெரியுமா?
சொல்லு.
பிறந்த டேட்டு தான் வராது, வருஷம் தான் தெரியும்.
இந்த பார்,
எப்படி அப்ப பர்த்டே எல்லாம் எப்படி பர்த்டே தெரியாதா? இன்னைக்கு பிறந்ததே தெரியாதா?
ஆஹா, வருஷம் தான் தெரியும்.
அவர்த்த வருஷம் தெரியும், எனக்கு ஒண்ணுமே தெரியும்
நான்
டேட் ஆஃப் பர்த் தெரியாதா உனக்கு? எப்ப பிறந்தேன்னு?
எம்ஜிஆர் இறக்குறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே பிறந்தேன்.
இல்ல சார். நான் பிறந்தது கோசால பிறந்தேன்.
அப்படியா?
நான் பிறந்தது கோசால பிறந்தேன். என் பொண்ணும் கோசால தான் பிறந்தேன்.
எங்க சாகும்போதா?
ம். இப்போ இந்த ஆதார் கார்டுல டேட் ஆஃப் பர்த் இருக்கா? ஆதார் கார்டு இருக்கா?
ஒரு வாரத்துக்கு முதல்ல.
இருக்குது.
டேட் ஆஃப் பர்த்னா சும்மா தோராயமா போட்டீங்களா?
அப்ப நான் 1987ல.
ம் ம் ம்
வேணாம்மா, எதுனா ஒண்ணு செய்யுமா, இன்னைக்கு வருமோ வராதோ சாப்பாடு தெரியாது.
ம் ம் ம்
இந்த பாச செகுப்பிடும் பாய்.
ம் ம்
நம்ம இதெல்லாம் கெடுதல் இல்லை சார்.
ம்
அதெல்லாம் பழைய காலத்து ஆளுங்களே என்ன சொல்லுவாங்க தெரியுமா?
ம்
யார் யார் ஆசை வச்சிருக்கிறாங்க அவங்க எல்லாம் மெல்லுங்க, அப்பதான் தெரியும்.
ம் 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 ம்
பாட்டிங்களே சொல்லுவாங்க. இந்த பக்கம் போனாலும்
ம்
அதெல்லாம் இங்க இருக்காது சார், இதெல்லாம் மாறி இருக்குது.
ம்
நாங்க ரெண்டு பேர் நடந்தா அவ தங்கச்சின்னு தான் சொல்லுவாங்க, எங்க அக்கா தான் சொல்லுவோம்.
ம் ம் ஆமா.
ஏனப்பா அது அதுவும் வீட்டுக்காரர் இல்லாத அது பரவாயில்ல, நம்ம குழந்தைக்கு நம்ம அம்மா போல இருக்கும்.
ம் ம் இப்பதான் வாசனை வருது சௌந்தர்யா.
ஐயா நல்லா இருக்குது ஐயா.
ம் ம் ம்
இதுவும் இந்த கோழி குஞ்சு மொத்தம் 6 பொரிச்சுது ஐயா.
ம்
ஒண்ணு சாவடிச்சிருச்சு.
கோழி வந்து தீபா இல்ல, தீபா தங்கச்சி சௌந்தர்யா.
நான் தீபா இல்லம்மா, நான்
ம்
போட்டது கரெக்டா உப்பு
தீபாவோட தங்கச்சி
ம்
போட்டீங்க,
சௌந்தர்யா என் பேரு.
சௌந்தர்யா அவங்க பேரு.
உப்பு மஜா பார்த்தா தரணும், ஆறா சினிமா உப்பு போட்டா சினிமா ஆயிடும்.
என் பொண்ணு பேர் இன்பா.
இன்பா
தீபாவோட பொண்ணு பேர் சிவசக்தி.
அதான் நான் சொல்றேன்.
சிவசக்தி. ம். நிறைய பேர் வந்து வெத்தலை பாக்கு தான் போடுறது. உங்களுக்கு வெத்தலை பாக்கு போட டைம் பாஸ் தான் உங்களுக்கு?
டைம் பாஸ் இல்ல சார்.
ம்
ஏதோ பேப்பர் பொறுக்க போனேன்,
ம்
நான் என்ன சொன்னேன், தண்ணியிலே போட்டு எடுத்துக்கிறேன்.
நம்ம வெத்தலை என் பையன் எடுத்துட்டு ஐயோ எங்க போலாம் எப்படி போலாம் இப்படின்னு சொல்லி எடுத்து மெல்லிக்கினே இருப்பேன்.
ம் ம் ம்
இந்த எவ்வளவு இருக்குது பாரு, எப்பவும் இவ்வளவு இருந்துதான் ஆகும்.
ஓஹோ. ஆ ஆ ஆ ஆ ஆ இதாகணும்.
பாக்கு
நான்லாம் இதெல்லாம் பண்ண மாட்டேன். தேங்காய் எண்ணெய் இருக்குது, அது
பாக்கு
பாக்கு அதான் வெத்தலை பாக்கு சுண்ணாம்பு தான், மற்றபடி புகையிலெல்லாம் கிடையாது இல்ல?
உப்பு தேங்காய் எண்ணெய்,
ரொம்ப அடி இருந்தா நாளைக்கு தான் தேங்காய் எண்ணெய் போடணும்.
ஆமா
தேங்காய் எண்ணெய் போட்டு தண்ணி விட்டு
ஆமா. அப்படி ஓ அப்படியே கடிச்சிட்டீங்க.
இப்போ எடுத்து வந்து போட்டா, எடுத்து வந்து போட்டா
பார்த்தா தேங்காய் வேணாம் வேணாம்.
கோயில இருக்குது சார், இருக்குது.
ஆ பரவாயில்ல. ஆ ஆ
அதுக்கு என்ன பண்ணலாம்?
அதெல்லாம் போடுவோம் சார், அப்புறமா போடுவோம்.
ம் ம் ம்
இல்ல, நாளைக்கு மதியம்
இதெல்லாம் மெல்லிட்டு பொய் சொல்லக்கூடாது, உண்மையா சொல்லிடுறேன் சார்.
ம் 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 ம்
நம்ம குப்பை மணி மேல வச்சு வச்சுருவோம்.
இதெல்லாம் நம்ம உடம்புக்கு கெடுதல் இல்லை சார்.
ம் ம்
நம்ம தாத்தா பாட்டா முப்பாட்டா
எங்க வெடி போட்டுக்கா?
ம்
அதை வரைக்கும் எல்லாம் சாப்பிட்டாங்க. இதுக்கெல்லாம் இந்த கைனி
நேற்று தானே அடிபட்டுக்குது.
ம்
நேத்து
அதெல்லாம் மருந்து மிஸ் பண்றாங்க ஐயா.
ம். கைனி, இந்த ஆன்ஸு இதெல்லாம் தப்பு இல்லை போடுறது. பான் பராக்கு இதுதான்.
அது பாக்கு, இந்த பீடல்னு சொல்லுவாங்க பாரு, அதுவும் மருந்து தான் கழுவுக்காதான்.
ஆ. ம் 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 ம்
நம்மளுக்கெல்லாம் இதெல்லாம் கெடுதல் இல்லை சார்.
ம். உடம்பு நல்லதுதான். அது நான் சுண்ணாம்பா? ஆ.
உடம்புக்கெல்லாம் கெடுதல் இல்லை சார்.
ம்
பொய்யே சொல்லாம நான் சொல்றேன் சார்.
ஆனா சாமி அடி வாங்க
ம் ம்
ஏன் நம்ம சாப்பிட்ற பொருள் பொய் சொல்ல முடியும்?
ம்
நிஜமே சொல். புயல போல, இந்த புயல போல அந்த அரிசி ஒரு மருந்து போட்டு அது பாக்கெட்ல போட்டு அது
ம் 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 ம்
ஆனா இப்பதான் மொதல் சொல்றீங்க.
ரொம்ப நாளா தந்தி அது எடுத்து இப்படி நசுக்கி
ம்
நம்ம அந்த அந்த
வாயில வைக்கிற பாரு, அதுதான் நோய்.
ம் ம்.
தோட்டி ஒரு உச்சிருந்தாரு அந்த கைத்தா இருக்கும், அதை கூட தானே போட்டுனே இருந்தோம்.
நோய் போதை. இது உங்களுக்கு பல்லு போயிடுமே.
போகாது சார், பல்லு ஸ்ட்ராங்கா இருக்கும்.
பல்லு போகாதா? ஆ ஆ ஆ
இப்படி இந்த பேப்பர்ல ஒரு 4 நாள் எதுனா ஒரு வெத்தலை போட்டு வச்சா இதுல பூச்சி ஏறுமா ஏறுதா?
ஆ. ம்.
ஏறும்.
ஏறும். ஆ ஆ.
அது பாக்கெட் பாக்கெட்டை பண்ணி விற்கிறாங்கல்ல, அது ரொம்ப நாளா அப்படியே தண்டி அதை எடுத்து இப்படி தேய்ச்சி போட்டா எங்க இருக்கும் போடுவாங்க.
ம் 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 ம்.
இது மாறிக்கினே இருக்கும்.
அப்படியே ஓட்டி ஆயிடுதுல்ல?
அப்படி இங்க வச்சுட்டா அப்படியே 1 hour 2 hour வைக்க கூடாது,
ஆ ஆ.
ஓட்டுவோம் தானே கொடுப்பாங்க.
இந்த பல்லு சாப்பிட்டுடும். இது அப்படி இல்லை, இங்க இருக்கும்.
ம் ம் ம்.
கொஞ்ச நேரம் போனா எடுத்து துப்பிடுவோம்.
துப்பிடுவீங்க. ஆ ஆ ஆ.
ரொம்ப சளி மட்டும் சளி பேசுறது காலையில சளி பேசுறேன்.
நாளைக்கு காலைல செல்லு,
சரி சார், நான் ஒரு வார்த்தை சொல்லட்டுமா சார்?
சளி பேசுறா
ம்
இப்போ
நாளைக்கு காலைல நான் அந்த கட்டை அவுத்து
இப்போ நீ கூட அடிச்சுங்க பாரு, ஏதாவது சார் கூட அடிச்சுங்க பாரு, ஏதாவது சார் கூட அடிச்சுங்க
நீ உன் புருஷன் எவ்வளவு ஆசை இருக்கிறாரு, நீ எவ்வளவு ஆசை இருக்கிறாருன்னு சொல்லி 2 பேர் மெல்லுனா யார் யாருது செகுப்பாயிருதோ அவங்க உசுறு
ம் ம்.
ராசியா காலைல அவுத்து
இருக்கிறவங்க
அப்படியா?
விட்டு குப்பை மணி மேல போட்டு
புருஷன் மேல ஆசையா இருக்கிறாங்க.
ஆ ஆ ஆ ஆ.
போட்டுவிடு. அப்புறம் காலை சளி
அப்படி
ஓ, யாருக்கு நல்லா செவக்குதோ அவங்க அந்த மாதிரி ஆசை வச்சிருக்காங்க அர்த்தமா?
நாளைக்கு காலை செல்லு கட்டிட்டு குப்பை மணி மேல போட்டு கொஞ்சம்
உனக்கு எப்படி செவக்குதா? ஆ?
எனக்கு
போட்டு வச்சிடுறேன்.
உங்க வீட்டுக்காரர் செவக்குமா செவக்காதா?
சவுக்கும் சார், சவுக்கம் அவரு.
செவக்கும். ரெண்டு பேருமே அப்ப ஆசை வச்சுக்கிறீங்களா?
அப்படியே
நீங்க லவ் பண்ணி தானே மேரேஜ் பண்ணீங்க?
பூமானம் சளி அதிகமா இருக்கு.
ஆமா, அப்பா அம்மா வேணாம் வேணாம் தான் சொன்னாங்க.
நாளைக்கு ஒரு வாட்டி ஒரு
ம்.
நான் தான் கேட்கல.
விட்டுலாமா?
இப்போ வெத்தலை பாக்கு போட்ட உடனே சுண்ணாம்பு போட்டாதான் செவக்கும்ல?
சவுக்கும்
சடி உனக்கு என்ன அடி?
ஓ, மீன் போடாம வச்சிட்டீங்களா?
உங்க அப்பா வந்துருக்காரா? உங்க அப்பா வந்துருக்காரா? ஆ போலாம், வரியா இல்லையா?
எங்க ஆ
நல்லா குளிச்ச உடனே மீன் போட்டுருவீங்களா?
சொன்ன மாதிரி தானே தர்ற கடிமா கண்டம். எந்த கோழி வளர்த்தாலும் கண்டம் தான். கடுப்பு தான் ஏற்குது.
அப்போ செஞ்சு சுட சுட சாப்பிடுவீங்க. ஆ?
ம்
மீன் போட்ட உடனே அப்படியே மீன் பெருசாகும்.
எந்த கோழி வளர்த்தாலும் கண்டம் தான்.
இந்த மீனெல்லாம் எனக்கு பிடிக்காது சார்.
என்ன மீன் பிடிக்கும்?
சங்கரா அதான் எனக்கு பிடிக்கும்.
ம். எறா பிடிக்குமா?
ஏறா சங்கரா அதான் பிடிக்கும்.
ம் ம் ம்
இதெல்லாம் நம்மளுக்கு பிடிக்காது. என் வீட்டுக்காரர் வாங்கி வந்த ராசிக்கு.
ம். என்ன பிரியாணி தான் செய்யறேன்னு சொன்னீங்கன்னா மாறிட்டீங்க மீனுக்கு.
எங்க வீட்டுக்காரு இப்படி வேலைக்கு போனாரு, அவர் கொடுத்தாரு பச்சுமா.
ம் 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 ம்.
ஐ ரெண்டு மீன் எட்டு போயிடுச்சு. என் வீட்டுக்காரர் திட்ட ஆரம்பிச்சிட்டாரு, ஐயோ மீன் போயிடுச்சு, ஐயோ மீன் போயிடுச்சு.
பூனை தூக்கி போச்சா?
என்ன பண்ண சார், கஷ்டப்பட்டு தான் வாங்கிட்டு வரேன்.
ம் ம் ம்.
சும்மா யாரு கொடுக்க போறேன்?
ஆமா.
எப்போ ஒரு வாட்டி தான் இந்த மீன் ஆக்க ஆசை வருது.
ம்.
அப்ப யார்கிட்ட போய் கேட்கணும்? அது சொல்லி சண்டை போடுறாரு.
என்ன சௌந்தர்யா வாசனையா வரல இன்னும்?
வரேன் ஐயா, இப்பதானே போட்டிருக்குறோம், வரும்.
வருமா? ம். இனிமேதான் வருமா? வருவா. அந்த பக்கம் அப்படி காத்துல அந்த பக்கம் போகுது வாசனை. தீபா வீட்டுக்கா போகுது இல்ல?
ம், அது ரொம்ப
காத்து அந்த பக்கமா காத்து அடிக்க அப்படி தீபா வீட்டுக்கா போகுது. குழம்பு நம்ம வைக்கிறோம், காசு செலவு பண்ணி, வாசனை தீபா வீட்டுக்கு போகுது பத்தியா?
அது அது என்ன குழம்பு சார்? அது இல்ல, அது என்ன குழம்பு?
எறா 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 வாங்க சொன்னாங்க அவங்க.
என் வீட்டுக்காரரு தெரியாம வாங்கிட்டு வந்துட்டேன்.
அப்படியா? நானு காலைல போன் பண்ணலாம் தான் நினைச்சேன்.
இல்ல ஐயா,
சரி நேரா போயிடலாம் வந்துட்டேன் நானு.
எனக்கு.